அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபெண்டாஸ்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஃப்ளவர் பிளான்ட்டுங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்டரிங்காக யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் அழகுக்காக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம மாடி தோட்டத்துலையுமே ஒரு நல்லா வளரக்கூடிய ஒரு பூச்செடினா இந்த செடியை நம்ம சொல்லலாங்க. இதில் நிறைய விதமான கலர் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கலர் எல்லாமே இருக்குது. இப்போதைக்கு நம்ம நர்ஸில் இந்த பிளான்ட்டுடைய ப்ரைஸ் ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. சிக்ஸ் இன்ச் பாட்டில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் பல்காக எடுக்கிறன்றவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி தரலாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கில் நிறைய விதமான ஷாப்பை நீங்கள் பார்த்துருக்கலாம். முற்றிலுமாக நம்ம ஷாப்புக்கும் மற்றவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. விலை குறைஞ்ச விலையிலும் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம நர்ஸில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகளை வாங்கிக்கலாங்க. நம்ம நர்ஸில் ஏராளமான செடிகள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான செடிகள் பிடிச்சிருக்குன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா ஸோ அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை பண்ணுவோம். கண்டிப்பாக ஈவினிங் டைமில் ரிப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கான செடியை ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த பிளான்ஸ்லாம் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஒரு கார்டனிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்ல மிக குறைஞ்ச விலையில் செடி வாங்க விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you.